திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் நாள், கிழமை புதன்கிழமை. காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை ஆறு முறை சொல்லிவிட்டு இந்த நாளை தொடங்குங்கள், அல்லது எந்த காரியத்தையும் தொடங்குங்கள். அது காரிய வெற்றிக்கும் இந்த நாள் இனிதாய் அமைவதற்கும் உதவும். மேலும் இதை அதிகபட்சம் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி உங்களுடைய ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷத்தை என் அப்பன் செந்தூர் முருகனிலிருந்து அருளாக பெறுவீர்களாக. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற தகுதிக்கு மீறிய செலவுகளை செய்வீர்கள். ரிஷபம், உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு அதனால் வருமானத்தையும் லாபத்தையும் சந்திப்பீர்கள். மிதுனம், தொழிலில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் வளர்ச்சியை தரும். கடகம், உங்கள் பேச்சிற்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். பொறுப்புகள் கூடும். அதிர்ஷ்டமான நாள். சிம்மம், வேலை செய்யும் இடத்தில் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற முயற்சிகள் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் உருவாக்கி தரும். கன்னி, வியாபாரம் வணிகம் எல்லாம் முன்னேற்றம் காணும். நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். துலாம், தொழிலில் வேலைப்பளுகள் அதிகரிக்கும் நாள். எதிரிகள் தொந்தரவு அதிகரிக்கும். விருச்சிகம், தொழில் இலட்சியங்களை, அதாவது டார்கெட்டில் ரீச் பண்ணுறதற்கு தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் சில விரயங்களையும் கால விரயங்களையும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். தனுசு, புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதனால் உங்கள் திறமைகளை வெளிச்சத்திற்கு வந்து உங்களுடைய மதிப்புகள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும் நாள். மகரம், நீங்கள் செய்யும் புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்கள் எல்லாம் மறைமுக எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் தரும் என்பதால் இன்று புதியவற்றை எதுவும் முயற்சிக்க வேண்டாம். கும்பம், உங்களுடைய சொல்வாக்கும் செயல்வாக்கும் சிறப்பாக இருப்பதால் செல்வாக்கு கூடும் நாள். மீனம், நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வீண் விமர்சனங்களும் ஏற்படும். அது உங்கள் சக ஊழியர்களோ அல்லது கூட இருக்கும் பெண்களாலே அது ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் இனிதாய் முடிந்து வெற்றி காண்பீர்கள். மேலும் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.